வணக்கம். naamtv 365 செய்திகள்.
chennai Puzhal காந்தி பிரதான சாலையில் பழமை வாய்ந்த திருமூலநாதர் கோவில் அமைந்துள்ளது. இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இக்கோவில் வளாகத்தில் 21 மாடுகள் வளர்க்கப்பட்டு வருகின்றன. இம்மாடுகளை உரிய முறையில் பராமரிக்க முடியாத நிலை உள்ளது. இதனால் இந்து சமய அறநிலையத்துறையின் அனுமதி பெற்று 14 மாடுகளை லாரிகள் மூலம் chennai ஓட்டேரி, குன்னூர் சாலையில் உள்ள மாடுகள் காப்பகத்துக்கு அனுப்புவதற்காக பணி நடந்து கொண்டிருந்தது. கோவிலில் உள்ள மாடுகளை அகற்றுவதற்கான வேலையில் அதிகாரிகள் மாடுகளை அடித்து வெளியேற்றிக் கொண்டிருந்தனர். இதனைக் கண்டு அப்பகுதி பொதுமக்கள் திரண்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர். அப்போது திடீரென மாடுகளை லாரியில் ஏற்றுவதற்கு ஒரு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்து மாடுகளை ஏற்றிக் கொண்டிருந்த லாரியை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவலறிந்ததும் puzhal போலீசாரும் மாதவரம் வருவாய்த்துறை அதிகாரிகளும் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று அங்கிருந்த பொதுமக்களிடம் சமரச பேச்சுவார்த்தை நடத்தினர். பின்னர் கோவில் வளாகத்தில் மாடுகளை வளர்த்துக் கொள்வதற்கான அனுமதி பெற்று தருவதாக உறுதியளித்தனர்.
அவர் எப்படி சார் அன்டைம்ல கோயில் உள்ள இருப்பாரு?
இச்சம்பவம் கோவில் வளாகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
என்ன சார்?
நீங்க கேளுங்க, நீங்க கேளுங்க, கேளுங்க, கேளுங்க.
சார், சார், பப்ளிக் வந்து அறநிலையத்துறையை வந்து நேரடியா கேட்க முடியாது. ஆஸ் அ பப்ளிக் யார வேணாலும் எங்க வேணாலும் கேட்கலாம்.
இந்த கேள்வி எங்களை கேட்காதேன்றா.
அது அந்த சார், நான் அவரை கேட்கல, நீங்க பேசாதீங்க சார்.
உங்களை யார் சார் கேட்டாங்க? அவரை தானே சார் கேட்குறோம்.
நான் அவரை தானே, நீங்க எதுக்கு கோவப்படுறீங்க? அண்ணா இங்க வாண்ணா, இங்க வாண்ணா, நீ ஒரு நிமிஷம். நோ, நீங்க வாண்ணா, நீ HRMC தானே, நீ எப்படி ஆன் டைம் உள்ள இருப்பா? மாடை திருடி விக்கிறீங்க நீங்க.
இல்ல இல்ல இல்ல, அதெல்லாம் பேசாத, அதெல்லாம் ரெக்கார்டு இருக்கு.
2000 ரூபாய் 4000 ரூபாய்க்கு மாட்டை விக்கிறதுக்கு நீ ஆன் டைம்ல 24 ஹவர்ஸ் HRMC duty நிக்கிறியா நீ?
அடிக்கிறாங்க. அது வாயில்லாத ஜீவன்.
இப்ப மொத்த மாடு கீழே இறங்கணும், லாரி மட்டும் வெளில வரணும். இல்ல மொத்த பேரும் ஹைவேல போய் உட்காருவோம்.
எவ்வளவு அடி அடிக்கிறாங்க, மனசாட்சியே இல்லாம.
மிருக நாயிங்க அடிக்கிறானுங்கடா.
உயிர் இல்ல அது.
அப்படி மாட்டை உள்ள போட்டு அது மிரண்டு ஓடுதுறாங்க.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் naamtv 365 செய்திகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.